ஒரு இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனா நம்ம முன்னோர்கள், நம்ம மன்னர்கள் இந்த ந- இந்த தமிழும் இந்த மொழிக்கும் இந்த நிலத்துக்காக அவங்க தியாகம் பண்ணது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்க உயிர் மட்டும் இல்லை, பொருளாதாரத்தையும் அவங்க எவ்வளவோ கொடுத்து இந்த மண்ணை காப்பாத்தி இவ்வளவு தூரம் நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்தி வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள்லாம் பாத்தீங்கன்னா, என்ன நம்மளுக்கு என்ன கட்டிங் ஃபர்ஸ்ட் போனாலே, இன்னைக்கு நான் வந்து அரசியல் வந்தேன், இன்னைக்கு ஒரு பதவியில உட்கார்றேன், எதுக்காக அரசியல் வரேன், ஒரு காசு நான் இங்க செலவு பண்றேன், இந்த காசை நான் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி நோக்கத்துல யார் அரசியலுக்கு வந்தாலும் மக்களுக்கு என்னைக்குமே நல்லது செய்ய முடியாது. கடவுள் புண்ணியத்துல அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை. நான் யாரோட பணத்தையும் வந்து இங்க சம்பாதிச்சு உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போனது ஒரு தேவையும் இல்லை. அது என்னைக்குமே நான் அதை செய்ய மாட்டேன். அது உங்களோட சத்தியம். இங்க அம்மன் கோயில் முன்னாடியே சொல்றேன், நான் காசுக்காகவோ பணத்துக்காகவோ இந்த ஏதோ ஆசைப்பட்டு இதெல்லாம் பதவிக்காகவோ, எங்க கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எங்களை நம்பி நாங்க எங்க கம்பெனி மூலியமா பதினஞ்சு லட்சம் மக்கள் எங்க கம்பெனி மூலியமா நல்ல நல்ல அஹ், அவங்க எங்களோட வேலையாட்களாவோ எங்க கம்பெனியில எம்ப்ளாயீஸோ எங்களை டிபெண்ட் பண்ணி எங்க பிசினஸ் நம்பி இருக்கவங்களே புதுச்சேரி மக்களோட மக்கள் தொகையை விட அதிகமான மக்கள் எங்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இது பதவிக்காகவோ இங்க வந்து சம்பாதிக்கணும் ஒரு நோக்கமே இல்லை.